நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 50, பாடல் 58, வெகுளாமையினுடைய 8வது செய்யுள் இது. நோவ உரைத்தாரை தாம் பொறுக்கலாகாதார் நாவின் ஒருவரை வைதால் வயவு உரை பூவின் பொலிந்து அகன்ற கண்ணாய் அது அன்றோ தீ இல்லை ஊட்டும் திறம். பூ போன்ற அழகான விசாலமான கண்ணை உடையவளே என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்லிவிட்டு இதை சொல்லுகிறார். நம்மை பார்த்து நம்முடைய மனம் வருந்துமாறு சொல்லக்கூடாத வார்த்தைகளை எல்லாம் சொல்லுகிற ஒருவனுடைய சொற்களை பொறுத்து கொள்கிற ஆற்றல் இல்லாதவன் மீண்டும் வெய்தவரை திரும்ப வெய்வதனால் என்ன பிரயோஜனம்? இவனும் அறிவில்லாதவன் போல் நடந்து கொள்வது எப்படி இருக்கிறது என்றால், வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டே வீட்டுக்கு தீ வைப்பது போல துன்பத்தை தரக்கூடியது என்று சொல்லுகிறார். அறிவற்ற ஒருவன் நம்மை ஏசுகிற போது அதை பெரிதாக கொண்டு திரும்ப அவனுக்கு சரிக்கு சமமாக நாமும் கீழிறங்கி திட்டுவதனால் நம்முடைய தரம் தாழுமே தவிர உயர்வு ஆகாது. வீட்டுக்குள் இருந்து கொண்டு தீ வைப்பது போல இது நமக்கு நாமே செய்து கொள்கிற தீமை. ஏனென்றால் அறிவில்லாதவன் பேசுகிற வார்த்தையை கேட்டுவிட்டு மற்றொருவன் சொல்லுவான், அவனுக்கு தான் அறிவு கிடையாது, உனக்கு எங்கே போச்சு அறிவு, அவனுக்கு சரிக்கு சமமா நீயும் கீழே இறங்கி திட்டுறியே, இது சரியான்னு கேட்பாங்க நம்மளை. அப்போ அறிவுள்ளவன் என்ன செய்வான் என்றால், தம்மை வைத்தவர்களை தரக்குறைவாக பேசியவர்களுக்கு கூட பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்து விடுவான். அதுதான் அவனுக்கு நல்லது. அப்படி இல்லாமல் போனால் வீட்டுக்குள் இருந்து கொண்டே தீ வைத்துக் கொள்வதற்கு சமமாக தீமையை செய்து கொள்கிறான் என்று பொருள். மீண்டும் ஒரு முறை பாடல். நோவு உரைத்தாரை தாம் பொறுக்கலாகாதார் நாவின் ஒருவரை வைதால் வயவு உரை பூவின் பொலிந்து அகன்ற கண்ணாய் அது அன்றோ தீ இல்லை பூட்டும் திறம். நன்றி, வணக்கம்.